இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 27ஆம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? நரசிம்மர் வழிபாடு சிறப்பினை தரும். மேஷ ராசி நேயர்களே, கருத்துக்களுக்கு மதிப்புகள் ஏற்படும். விருந்தினர்கள் வருகைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாகன மாற்ற முயற்சிகள் ஈடேறும். பிள்ளைகளின் வருங்காலம் சார்ந்து சில பணிகளை மேற்கொள்வீர்கள். நட்பு வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, தாய் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். விரும்பிய காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். கடக ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கடன் பிரச்சனைகள் குறையும். மறைமுகமான போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதால் புரிதல் உண்டாகும். தள்ளிப்போன சில வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, முடிவுகள் எடுப்பதில் கவனம் வேண்டும். விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை உருவாக்கும். வியாபார நிமித்தமான பயணங்களை மேற்கொள்வீர்கள். துலா ராசி நேயர்களே, பொறுப்புகளால் உடலில் சோர்வுகள் ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். விருச்சிக ராசி நேயர்களே, சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பாராத வீண் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, நண்பர்களின் சந்திப்புகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். சவாலான பணிகளை செய்து முடிப்பீர்கள். மகர ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்த சோர்வுகள் குறையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் நினைத்த பணிகளை முடிப்பீர்கள். புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். கும்பராசி நேயர்களே, முடிவுகள் எடுப்பதில் தாமதம் உண்டாகும். உங்கள் மீது சிறு சிறு விமர்சனங்கள் தோன்றி மறையும். வியாபாரம் நிமித்தமான ரகசியங்களில் கவனம் வேண்டும். மீனராசி நேயர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். நவீன கருவிகளை வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். தன வரவுகள் சாதகமாக இருக்கும். குடும்பத்திலிருந்த வேறுபாடுகள் மறையும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.